வணக்கங்க. சாய் ஹைடெக் நர்சரிலேருந்து சக்தி. இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆஃபர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ரோஸ் பிளான்ட்ஸ் வந்துங்க கிட்டத்தட்ட ஒரு 20 வெரைட்டிஸ் இருக்கும். ஸோ இந்த 20 பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கம்பல்சரி ஏதாவது ஒரு 6 பிளான்ட்ஸை நீங்கள் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த பிளான்ட்ஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் அந்த பிளான்ட்டுடைய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எஸ்டி கொரியரா இல்லை ப்ரொஃபஷனல் கொரியரா இல்லை எம்எஸ்எஸ் பார்சலா அப்படின்றத நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும். எஸ்டி கொரியர் ப்ரொஃபஷனல் கொரியராக இருந்ததுன்னா நீங்கள் உங்களுடைய அட்ரஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸ்பீட் போஸ்ட்டுமே பண்ணுறோம். உங்களுக்கு என்ன கொரியர்ன்றதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிப்போம். அதன் பிறகு என்ன பிளான்ட்டு நீங்கள்ன்றதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு total amount plant shipping amount என்னன்றதை நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோம். அதன் பிறகு நாங்கள் ஒரு ஜிபே அமௌண்ட்டு பண்ணுறதுக்கான நம்பர் கொடுப்போம், இல்லை ஸ்கேன் கொடுப்போம். நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகிடும். நீங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆன பிறகு 1லேருந்து 7 டேஸ்க்குள்ளே உங்களுக்கான பிளான்ஸை நாங்கள் டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவோம். எஸ்டி கொரியராக இருந்தால் உங்களுக்கு வந்து நாங்கள் பில்லு வந்து பார்த்திங்கன்னா அனுப்புவோம் வாட்ஸ்அப்புக்கு. அதே ப்ரொஃபஷனல் கொரியராக இருந்ததுன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ராக்கிங் ஐடி வந்து வாட்ஸ்அப்லேயோ ஸ்டேட்டஸ்லேயோ இல்லைனா யூடியூப்லேயோ கூட அப்லோட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எம்எஸ்எஸ் பார்சல்னா அவங்களுடைய ட்ராக்கிங் ஐடி உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணுவோம். பிளான்ட்ஸ் ஏதாவது 6 பிளான்ட்ஸ் நீங்கள் கம்பல்சரி ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு என்ன பிளான்ட் பிடிச்சிருக்கோ அந்த பிளான்ட்டை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ண பிறகு உங்களுக்கான பிளான்ட்ஸ் டோட்டல் அமௌண்ட் என்னன்றதை இன்ஃபார்ம் பண்ணுவோம். அதன் பிறகு நீங்கள் என்ன கொரியர்னு கன்ஃபார்ம் பண்ணால் ஓகேங்களா. ஸோ ஏதாவது 6 பிளான்ட்ஸை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 8க்கு 9க்கு 10ன்ற க்ரோ பேக்கில் இருக்குது. 5 லிட்டருன்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே ஹெல்த்தியான ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ் தான். நம்மளுடைய நர்சரிலேருந்து எந்த ஒரு பொருள் வாங்கினாலுமே ஒரு நம்பிக்கையான ஒரு இடமாவும் இருக்கும். நல்ல ஹெல்த்தியான ப்ராடக்ட் தருவோம். ஸோ அதனால் நீங்கள் நம்மளுடைய நர்சரியில் நீங்கள் எந்த பிளான்ட்ஸ் வேணாலும் பை பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கொடுக்குற பொருள் நல்லாவே ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ ஒரு சில பேர் ஆர்டர் பண்ணிட்ட பிறகு அட்ரஸ் ஒழுங்கு அனுப்புறதில் நேமு, அப்புறம் டிஸ்ட்ரிக்கு, பின்கோடு, ஸோ இதை கம்பல்சரி உங்களுடைய வில்லேஜ் இந்த மாதிரிலாம் மென்ஷன் பண்ணி அனுப்புனா தான் நாங்கள் கரெக்டாக அனுப்ப முடியும். அதனால் நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஒரு சில பேர் பேமெண்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அட்ரஸ் அனுப்ப மாட்டாங்க. ஸோ நம்ம திரும்ப டெக்ஸ்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுவோம். அந்த மாதிரி இது பண்ணால் டிலே ஆகும். ஸோ நீங்கள் என்ன அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அந்த அட்ரஸுக்கு தான் நாங்கள் பிளான்ஸ் அனுப்புவோம். அந்த ட்ராக்கிங்கை நீங்கள் ட்ராக் பண்ணி பார்த்துக்கணும், ஓகேங்களா. ஸோ இவ்வளோ தாங்க விஷயங்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான பிளான்ஸ் வேணாலும் நம்மளுடைய நர்சரியில் கிடைக்குங்க. நம்மளுடைய நர்சரியில் ரோஜா செடிகளுக்கு தேவையான ஃபெர்டிலைசருமே சேல் பண்ணுறோம். மிக குறைஞ்ச விலையில் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். மோஸ்ட்லி ரோஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரிப்ஸு, மைட்ஸு, அப்புறமா பிளான்ட்ஸுடைய க்ரோத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த 3 விதமான ஃபெர்டிலைசர் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற நர்சரியை விட நம்மளுடைய நர்சரியில் பார்த்திங்கன்னா டிஏபி, என்பிகே எல்லா விதமான உரங்களுமே குறைஞ்ச விலையில் கொடுத்துட்ருக்கோம். அதுவுமே நம்ம காம்போ ஆஃபரில் கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். அப்கமிங் வீடியோஸை நீங்கள் வாட்ச் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக அதுவுமே உங்களுக்கு வந்து ஆஃபரில் கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஒவ்வொரு விதமான ஃபெர்டிலைசருமே எப்படி யூஸ் பண்ணலாம், அது எப்படி வாட்டரில் யூஸ் பண்ணுறது அப்படின்றத கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லி தர தான் போகிறேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஃப்ரெஷ்ஷான பிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த வாரம் மட்டும் இந்த ஆஃபர் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்கிறது மட்டும்தான் நீங்கள் 6 பிளான்ஸ் பை பண்ணுற மாதிரி இருக்கும். 1-2 பிளான்ஸ் வந்து ஆர்டர் பண்ணுறதா இருந்தால் நார்மலான 80 ருபீஸில் தான் கொடுப்போம். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன பிளான்ஸ் வேணுன்றதை முன்னாடியே டிசைட் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணுங்கள். நம்ம கொடுக்குற பிளான்ஸ் ரொம்பவே குவாலிட்டி இருக்கும். குவாலிட்டிக்கு எப்போவுமே தரமான பொருளை தானே நம்ம சேல் பண்ணுவோம் எப்போவுமே, ஓகேங்களா? ஸோ ஒரு சில கலெக்ஷன்ஸ் தாங்க ரோஸ் பிளான்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று நல்லாவே க்ரோத் இருக்கும், ஒன்று வந்து ஒரு சிலது வந்து க்ரோத் கம்மியாக தான் இருக்கும். அதனால நம்ம முன்னாடி இன்டிமேட் பண்ணுவோம், சரிங்களா? அதனால் நீங்கள் எந்த ஒரு ஒரியும் பண்ணிக்க வேண்டாம். ஸோ நம்ம கொடுக்க வேண்டியது தரமான பொருட்களாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரியான செடிகளை நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் அதே விதமான செடிகள் தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். நம்மளுடைய நர்சரியில் நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்துகிட்டே இருப்போம். உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ஒவ்வொருத்தருடைய வீடுமே இருந்தாலுமே நிறைய பிளான்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த பிளான்ஸ் எப்படி க்ரோ பண்ணணும் அப்படின்றத நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது பிளான்ஸை பற்றியான டவுட் இருந்தது கண்டிப்பாக அப்படின்னு ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அந்த பிளான்ஸ் எப்படி க்ரோ பண்ணலாம், அதை அடுத்த ஸ்டேஜுக்கு எப்படி கொண்டு போகலாம் அப்படின்றத கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். ஸோ நம்மளுடைய ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளான்ஸ் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் அந்த பிளான்ட் எப்படி சரியான முறையில் வளர்க்குறது அப்படின்றதுமே நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, விவசாயிக்கு தேவையான நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மரச்செடிகளுமே இருக்குது, அப்புறமா பூச்செடிகளுக்குமே இருக்குது, அப்புறம் அதுக்கு தேவையான உரங்களுமே கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக நம்ம கொடுக்குற ஒவ்வொரு விஷயமே வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வந்து கண்டினியூஸாக வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஒவ்வொரு பிளான்ட்டை பற்றியுமே தனியான வீடியோஸ் நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக பார்த்து நீங்களும் பயனடையலாம். நம்ம நிறைய விதமான ரோஸ் கலெக்ஷன் நம்ம கொண்டு வந்துகிட்டே.